அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூ ஏ கவுன்சிலிங் பற்றி பார்க்க போகிறோம். டே நைன் கவுன்சிலிங் முடிவில் வேகன்சிஸ் எப்படி வந்து ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ வேகன்சி மீதி இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவுன்சிலிங் முடிவில் இருக்கக்கூடிய வேகன்சி பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா general turn general, B C general, M B C general, B C women, M B C women இதெல்லாம் வந்து ஆல் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட்னு சொல்கிறத விட அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு இந்த கேட்டகரி எல்லாமே. இப்போ மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவனிங்க, PSTM எல்லாத்துலேயும் PSTM இருக்குது, ஓகேங்களா? பிசி, எம்பிசி, ஜென்ரல் டர்ன் எல்லாத்துலேயும் PSTM வேக்கன்சி இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சி எல்லாமே இருக்குது. Destitute widow, ex-serviceman, so இந்த வேக்கன்சி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் இந்த வேக்கன்சிலாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸ்டேஜ் டே நைனோட எண்டில். நல்லா பாருங்கள், PSTM கேண்டிடேட்ஸுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஆல்ரெடி நான் போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், PSTM கேண்டிடேட்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இது அடுத்த டைம் கூட இந்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன், ஓகேங்களா? ரொம்ப மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. பட் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் PSTM நூற்றி அறுபத்தி மூணு போஸ்ட் இன்னும் இருக்குது. நூற்றி அறுபத்தி மூணு போஸ்ட் அப்படின்னா எப்படி சொல்கிறதுனா, ஜென்ரல் டேர்ன்லேருந்து ப்ளஸ் நூற்றி அறுபத்தி மூணு ரேங்க்கு சேர்த்துக்க தேவையில்ல. ஜென்ரல் டேர்ன்லேருந்து, ஏன்னா அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா PSTM இல்லாத கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் டேர்ன்லேருந்து இன்னும் நிறைய ரேங்க் சே சேர்த்துக்கலாம். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தூரம் கிடைக்கிது அப்படின்றத. பட்டு நார்மலாக இருக்கிற மார்க்கை விட பிஎஸ்டிஎம்மில் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு மார்க் வந்து கம்மியாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மினிமம் ஒரு பன்னெண்டாவது கம்மியாக வரும், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு, அதுக்கு மேலே எவ்வளோ போகுதுன்றதை பார்ப்போம். ஏன்னா வேக்கன்சி நிறைய இருக்குது, அதனால் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி எக்ஸர்வீஸ்மேன் வேகன்சி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் பிளைண்டில் ஒன்று ஃபில்லாக இருக்குது, ஜென்ரல் ஆர்த்தோவில் நாலு ஃபில்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்ன் விமன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு சொல்லிட்டேன். ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. ஜென்ரல் டர்ன் டிஸ்ட்ரிக்ட் விடோவில் ரெண்டு ஃபில்லாக இருக்குது, மீதி நாற்பத்தஞ்சு இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் விடோ PSTM அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பிளைண்டு, ஆர்த்தோ, டெஃப், மல்டா இதிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபில் ஆகிருக்கு. பிளைண்டில் ஒன்று, அதாவது ஜென்ரல் டர்ன் விமன் பிளைண்டில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் விமன் ஆர்த்தோவில் ரெண்டு, ஜென்ரல் டர்ன் விமன் டெஃபில் எதுவும் ஃபில் ஆகலை, ஜென்ரல் டர்ன் விமன் மல்டாவில் எதுவும் ஃபில் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசி ஜென்ரலில் வந்து முடிஞ்சிருச்சு. பிசி ஜென்ரல் PSTM இன்னும் நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது, ஓகேங்களா? ஸோ நல்ல வாய்ப்பு PSTM கேண்டிடேட்ஸ்க்கு.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட் கூட இருக்குது. இப்போ general turn general, B C general, M B C ஜென்ரல்லாம் வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா PSTM கேண்டிடேட்ஸ்க்கு இன்னும் மிடில் லெவல் டிபார்ட்மெண்ட் கூட இருக்குது. புரியுதுங்களா? ஸோ நல்ல வாய்ப்பு. அடுத்து B C ex serviceman, B C special category எதுவும் ஃபில் ஆகலை. பிசி விமன் வந்து முடிஞ்சிருச்சு. பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஐம்பத்தி நாலு இருக்குது. அதுக்கப்புறம் பிசி பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் ஃபில் ஆகலை. அடுத்து எம்பிசி GENERAL வந்து முடிஞ்சிருச்சு. எம்பிசி GENERAL PSTM நூற்றி பதிமூணு இருக்குது. எம்பிசி ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. பாருங்கள், எம்பிசி GENERAL பிஎஸ்டிஎம்மில் இன்னும் நூற்றி பதிமூணு இருக்குது. ஸோ அதிகம்தான். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், எம்பிசி விமன் வந்து முடிஞ்சிருச்சு. எம்பிசி விமன் PSTM நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அப்புறம் எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் ஃபில் ஆகலை. அடுத்து பிசிஎம் ஜென்ரலில் இன்னும் பதினாறு இருக்குது. பிசிஎம் GENERAL பிஎஸ்டிஎம்மில் இருபத்தி ரெண்டு இருக்குது. பிசிஎம் மற்ற ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் ஃபில் ஆகலை. பிசிஎம் விமனில் இன்னும் ஆறு இருக்குது. பிசிஎம் விமன் PSTM ஏழு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்சிஏ ஜென்ரலில் முப்பத்தி ரெண்டு இருக்குது. எஸ்சிஏ GENERAL பிஎஸ்டிஎம்மில் இருபத்தொன்று இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே இருக்குது. எஸ்சிஏ விமனில் இன்னும் பதினாலு இருக்குது. எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் எட்டு இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்சி பாருங்கள், எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் GENERAL இன்னும் நூற்றி பத்து இருக்குது. ஸோ வாய்ப்பு ந நல்லா தான் இருக்குது. அடுத்து எஸ்சி GENERAL பிஎஸ்டிஎம்மில் எண்பத்தொம்போது இருக்குது. அடுத்து ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் ஃபில் ஆகலை எஸ்சி கேட்டகரியில். அடுத்து எஸ்சி விமன் பாருங்கள், இன்னும் இருபத்தாறு வேகன்சி இருக்குது. எஸ்சி விமன் PSTM இன்னும் முப்பத்தி மூணு இருக்குது. ஸோ நல்ல வாய்ப்பு. அதுக்கப்புறம் எஸ்சியில் ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் ஃபில் ஆகலை. அடுத்து எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் மூணு வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. எஸ்டி விமனில் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறில் மூவாயிரத்தி நூற்றி பதினொன்று ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு மீதி இருக்குது. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஏஎஸ்ஓ டிஎன்பிஎஸ்சிலையும் செக்ரட்டரியேட்லேயும் ஓகேங்களா. எஸ்சி GENERAL பிஎஸ்டிஎம்ல மட்டும் ஒரு வேகன்சி இருக்குது. அடுத்து அசிஸ்டண்ட் ஏஎஸ்ஓ லா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பதினாறில் ஆறு ஃபில் ஆகிருக்கு, மீதி பத்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபினான்ஸில் இன்னும் ஒரே ஒரு வேகன்சி மட்டும் இருக்குது எஸ்சி விமனில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா full time residential warden men's ஹாஸ்டலில் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது GENERAL டர்ன் ஜென்ரலில். அதுக்கப்புறம் பாருங்கள், அசிஸ்டண்ட் ஆடிட் இன்ஸ்பெக்டர் ஹெச்ஆர்என்சி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போதில் நூற்றி ஐம்பத்தி நாலு முடிஞ்சிருக்கு, இன்னும் அறுபத்தஞ்சு இருக்குது.
ஹெச்ஆர்என்சி பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல எட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிலாம் இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் மூணு இருக்குது. பிசி ஜென்ரல்லாம் முடிஞ்சிருச்சு. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் ஏழு இருக்குது. ஸோ ஹெச்ஆர்என்சி ஒரு அருமையான டிபார்ட்மெண்ட். இதில் PSTM வச்சுருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்பு, ஒரு நல்ல நல்ல வாய்ப்பு. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்க வேணாம். இது அடுத்த டைம் வந்து நீங்கள் சில பேர் இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் முடிச்சிருப்பீங்க, எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரியில். சில பேர் செகண்ட் இயர் முடிச்சிருப்பீங்க, சில பேர் ஃபைனல் இயர் வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஆல்ரெடி இப்போ முடிஞ்ச எக்ஸாமில் வந்து சாரி ஆல்ரெடி முடிஞ்ச எக்ஸாமில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ அடுத்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருப்பீங்க அப்ளை பண்ணுறதுக்கு டிகிரி முடிச்சுட்டு, ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினைக்கிறேன். பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஏழு இருக்குது. அடுத்து பிசி விமன் முடிஞ்சிருச்சு. பிசி விமன் PSTM நாலு அப்படியே இருக்குது. எம்பிசி பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு அஞ்சு இருக்குது. அடுத்து எஸ்சிஏ பாருங்கள். எஸ்சிஏல ஜ ஜென்ரலில் முடிஞ்சிருச்சு. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. அடுத்து எஸ்சி பொறுத்த வரைக்கும் அதுலேயும் ஜென்ரல் வந்து முடிஞ்சிருச்சு ஹெச்ஆர்என்சியில். எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் நாலு இருக்குது. அடுத்து எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குது. எஸ்டி ஜெ டிஸ்ட்ரிக்ட் விடோ பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஜென்ரல் டர்ன் விமனில் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு போஸ்ட்டு, அதில் நாற்பத்தொம்போது தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் எட்நூற்றி எழுபத்தொம்போது இருக்குது. ஒரு நல்ல நல்ல வாய்ப்பு. ஸ்பெஷல் டிகிரி முடித்து வச்சுருப்பீங்க, எக்கனாமிக்ஸ், பிகாம் இதெல்லாம் முடிச்சு வச்சுருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இன்னும் இருக்குது. இன்னும் நிறையா போய்கிட்டு இருக்கும் போல், நிறைய வேகன்சி இன்னும் இருக்குது. இப்போ பாருங்கள், ஜென்ரல் டர்ன் ஜென்ரல்லே இன்னும் நூற்றி இருபத்தெட்டு இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு முப்பத்தி மூணு இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஜென்ரல் டர்ன் விமனில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு இருக்குது. ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம்மில் பதினாறு அப்படியே தான் இருக்குது. பிசி ஜென்ரல்லையே பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. பிசிலாம் இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை. எம்பிசிலையும் பாருங்கள், இன்னும் எதுவும் ஃபில் ஆகலை. பிசிஎம்லேயும் ஃபில் ஆகலை. எஸ்சிஏ எதுவுமே ஃபில் ஆகலை. எஸ்சி எதுவுமே ஃபில் ஆகலை. எஸ்டி கேட்டகரியும் ஃபில் ஆகலை. ஸோ நல்ல வாய்ப்பு, பிகாம் ஸ்டூடெண்ட்ஸு, எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நல்ல வாய்ப்பு. அடுத்து அசிஸ்டண்ட்டு ஃபினான்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பதினெட்டு வேக்கன்சி, அதில் பத்து முடிஞ்சிருக்கு, மீதி எட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க டே நைனோட முடிவில் இதுதான் வேக்கன்சி. PSTM கேண்டிடேட்ஸ்க்கு தான் நல்ல வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கலாம். டே டென்னு counselling முடிவில் வேக்கன்சி எப்படி இருந்துச்சுன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். Thank you.